Hi everyone. இரண்டு நாட்களாக இலங்கை பூராகவும் பேசப்படும் விடயம் சனித்மா சினாலிக்கு இழைக்கப்பட்ட அநீதி. இந்த அநீதிக்கு பின்னாலும் ஒருவர் மறைந்திருக்கின்றார் என்பது தற்பொழுது வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. ஃபாத்தும் சலீஹா இஸ்ஸதீன் என்பவரே சனித்மா சினாலிக்கு பின்னால் மறைந்திருக்கின்றார். இவருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு சனித்மா சினாலியினாலும் அவருடைய தந்தையினாலும் அநீதி இழைக்கப்பட்டுள்ளதா என்ற கேள்வியை எழுப்பியுள்ளது. இந்த பிரச்சினைகளுக்கு பின்னாலும் ராஜபக்ச குடும்பம் இருக்கின்றதா என்ற கேள்வியை எழுப்பியுள்ளது. ஒளிவாங்கி பறிக்கப்பட்ட நிலையிலும் சனித்மா சினாலி தான் கூற வந்த விடயத்தை முதுகெலும்புடன் கூறி சென்றிருந்தார். என்றாலும் அவருடைய குரலுக்கு பின்னால் அதிகாரம் மிக்க அவருடைய தந்தையும் இருந்திருந்தார். சனித்மா சினாலி மற்றும் அவருடைய தந்தையினால் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஃபத்தும் சலீஹா இஸ்ஸதீனிற்கு அநீதி இழைக்கப்பட்டிருந்தாலும் அதே போன்றொரு அநீதியே சனித்மா சினாலிக்கும் தற்பொழுது ஏற்பட்டுள்ளது. எனவே இவர்களுக்கு என்ன நடந்தது என்ற கேள்வியை எழுப்பியுள்ளது. கலர் நைட்டிலே இவர் பேசுவதற்கான காரணம் என்ன? அதே போன்று இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் ஃபத்தும் சலீஹா இஸ்ஸதீன் தேசிய மட்டத்தில் முதலாவதாகவும் அதே போன்று சர்வதேச மட்டத்தில் இருநூற்றி நாற்பத்தி ஆறாவதாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் சர்வதேச மட்டத்திலே நூற்றி ஐம்பதாவது நிலையிலும் இருந்த நிலையில் ஏன் இவர் புறக்கணிக்கப்பட்டார் என்ற கேள்வியும் எழும்புகின்றது. இவை தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். இரண்டு தினங்களுக்கு முன்னர் SirimavoBandaranaikeVidyalayaத்திலே ColorsNight விருது விழா நடைபெற்றிருந்தது. அந்த பாடசாலையை சேர்ந்த பலரும் கௌரவிக்கப்பட்டிருந்தனர். என்றாலும் தேசிய மட்டத்திலும் சர்வதேச மட்டத்திலும் சாதித்த ஒருவர் புறக்கணிக்கப்பட்ட நிலையில் அவருடைய குரல் இறுதியாக அந்த மேடையிலே ஒலிக்கப்பட்டது. மிகவும் தைரியமான முறையில் அனைவருக்குமான குரலாக அவருடைய குரல் அங்கே முதுகெலும்புள்ள மாணவியாக அனைவர் மத்தியிலும் குரலாக எழுந்திருந்தது. இது மிக பெரும் வரவேற்புகளை பெற்றிருந்ததுடன் சோசியல் மீடியாவிலே ஹேஷ்டேக் ஊடாக மிக பிரபலம் அடைந்திருந்தார். எனவே இது தொடர்பாக பலரும் இவருக்கு ஆதரவான குரல்களை வழங்கி வரும் நிலையில் அந்த பாடசாலையின் அதிபருக்கும் பாடசாலைக்கும் ஆதரவாக கூட சற்று மெல்லிய குரலிலே ஒரு சிலரின் ஆதரவு குரல்களும் எழுந்து வருகின்றது. என்றாலும் ரிவர்சல் நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ளாத நிலையிலே இவருக்கு வழங்கப்பட வேண்டிய விருது வேறொருவருக்கு வழங்கப்பட்டதாக கூறப்படுகின்றது.
என்றாலும் பாடசாலை மட்டம் குறிப்பிடும் பொழுது தகுதியான ஒருவருக்கே வழங்கப்பட்டதாகவும் இவரை விட தகுதியானவருக்கே வழங்கப்பட்டதாகவும் கூறப்படுகின்றது. இது தொடர்பாக ColorsNight ஸ்டேஜிலே வைத்தே சனித்மா சினாலி தனது குரலினை எழுப்பியிருந்தார். அவர் பேசும் பொழுது அவருடைய ஒளி வாங்கி பறிக்கப்பட்டது. அதன் பின்னரும் தைரியமான முறையில் ஒளிவாங்கி இன்றி அந்த மேடையிலே இவர் தனது கருத்தினை பதிவு செய்திருந்தார். இவருக்கு முன்னால் அவருடைய தந்தை கம்பீரமான முறையில் இருந்ததும் ஒரு காரணமாக இருந்தாலும் பதினேழு வயதுகளையுடைய மாணவியின் குரல் மிக பெரும் ஆதரவலைகளை ஏற்படுத்தியிருந்தது. ஏன் இந்த மாணவிக்கு இவ்வாறான அநீதி இழைக்கப்பட்டது என்ற கேள்வியை எழுப்பியிருந்தது. இது தொடர்பாக விசாரணைகள் நடாத்தப்படும் எனவும் கல்வி அமைச்சு கூறியிருந்தது. இந்த நிலையில் சனித்மா சினாலி தொடர்பாக பேசப்பட்டு ஹேஷ்டேக்குகளும் பறக்கவிடப்பட்ட நிலையில் நேற்றிலிருந்து இன்னொருவரின் பெயரும் வைரலாக பரவி வருகின்றது. ஃபத்தும் சலீஹா இஸ்ஸதீன் என்பவரின் பெயரே இவ்வாறு பரவி வருகின்றது. இவர் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு வரைக்கும் ஸ்கொச் விளையாட்டிலே முதல் நிலை வீராங்கனையாக திகழ்ந்திருந்தார். தேசிய மட்டத்தில் முதல் நிலை வீராங்கனை. அதே போன்று சர்வதேசத்தில் இருநூற்றி நாற்பத்தி ஆறாவது தரப்படுத்தல், இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் நூற்றி ஐம்பதாவது தரப்படுத்தல். என்றாலும் இவரும் பங்களாதேஷில் நடைபெற்ற போட்டியிலே கலந்து கொண்டதன் பின்னர் காயமடைந்ததை காரணம் காட்டி இவர் தொடர்ச்சியாக புறக்கணிக்கப்பட்டிருந்தார். அப்போது விளையாட்டுத்துறை அமைச்சராக நாமல் ராஜபக்சவே செயற்பட்டிருந்தார். அவருடைய காலத்திலே இவர் புறக்கணிக்கப்பட்டிருந்தார். என்றாலும் இவர் காயமடைந்த நிலையில் விளையாட்டுத்துறை அமைச்சின் ஊடாக இவருக்கான சிகிச்சைக்காக சென்றிருந்தாலும் தொடர்ச்சியாக இவர் திருப்பி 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 அனுப்பப்பட்டிருந்தார். இதற்கு பின்னாலும் பல அரசியல் செயற்பாடுகள் காணப்பட்டது. இப்போதுதான் சனித்மா சினாலியின் தந்தையின் என்ட்ரி காணப்படுகின்றது. அவருடைய பின்னணி காரணம் காரணமாகவே ஃபத்தும் சலீஹா இஸ்ஸதீன் புறக்கணிக்கப்பட்டிருந்தார். இஸ்கொச் விளையாட்டின் நேஷனல் கோச்சாக சனித்மா சினாலியின் தந்தையே செயற்பட்டிருந்தார். இவரே வேண்டும் என்று ஃபத்தும் சலீஹா இஸ்ஸதீனை புறக்கணித்திருந்தார். இந்த வாய்ப்புகளே பறிக்கப்பட்டிருந்தது. இவ்வாறான நிலையில் தொடர்ச்சியாக புறக்கணிக்கப்பட்டு அதன் பின்னரான வாய்ப்புகள் இவருக்கு மறுக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பொதுநலவாய விளையாட்டுகளிலும் இவருக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டது. இது தொடர்பாக ருத்வித் சமுத்திதேவின் நிகழ்ச்சியிலே ஃபத்தும் சலீஹா இஸ்ஸதீன் அழைக்கப்பட்டு நேர்காணல் காணப்பட்டிருந்தார். அதிலே பல உண்மைகளை சலீஹா வெளியிட்டிருந்தார். தான் வேண்டுமென்றே புறக்கணிக்கப்பட்டதாகவும் நாமல் ராஜபக்சவே விளையாட்டு அமைச்சராக இருந்ததாகவும் கூறியிருந்தார். அதே போன்று ஸ்கொச் விளையாட்டின் கோச்சாக இருந்தவர் தொடர்பாகவும் கூறப்பட்டிருந்தது. சனித்மா சினாலியின் தந்தையினாலேயே இவர் புறக்கணிக்கப்பட்டு ஒரு வீராங்கனையை இல்லாமலாக்கப்படும் செயற்பாடு அரங்கேற்றப்பட்டிருந்தது.
அதன் பின்னாலும் ராஜபக்ச யுகமாக ராஜபக்சக்களில் ஒருவரான நாமல் ராஜபக்சவும் இருந்திருந்தார். இவ்வாறான நிலையில் அந்த சம்பவம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நடைபெற்றிருந்தது. சனித்மா சினாலி தொடர்பாக பேசப்படும் பொழுது சலீஹாவின் சகோதரர் இது தொடர்பாக வெளிச்சத்திற்கு கொண்டு வந்திருந்தார். சமூக வலைத்தளங்களிலே அவருடைய பதிவை வெளியிட்டிருந்தார். என்றாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு சனித்மா சினாலியின் தந்தையினால் சலீஹாவிற்கு அநீதி இழைக்கப்பட்டிருந்தாலும் சலீஹாவிற்கு எவ்வாறு அநீதி இழைக்கப்பட்டதோ அதே போன்றே திறமையான மாணவியாக சனித்மா சினாலி இருக்கும் நிலையில் அவர் இன்று புறக்கணிக்கப்பட்டாலும் இரண்டு மாணவிகளுக்கு இழைக்கப்பட்ட அநீதியாகவே இது பார்க்கப்பட வேண்டும். யார் யாரெல்லாம் இந்த அநீதியுடன் தொடர்பு பட்டார்களோ அவர்கள் தொடர்பாகவே விசாரணைகள் நடாத்தப்பட வேண்டும். சனித்மா சினாலி தொடர்பான விசாரணைகள் மாத்திரம் கிடையாது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் ஃபத்தும் சலிஹா இஸ்ஸதீனுக்கு இழைக்கப்பட்ட அநீதி தொடர்பாகவும் விசாரணைகள் நடாத்தப்பட வேண்டும். எந்த மாணவியாக இருந்தாலும் அநீதி இழைக்கப்பட்டால் அவர்களுக்குரிய நீதி நிலைநாட்டப்பட வேண்டும். எனவே அடுத்த கட்டமாக விசாரணைகளின் முடிவுகள் என்ன கூறுகின்றது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.